மக்கள் வரி பணத்தை எப்படிலாம் சீரழிக்கிறாங்க நம்ம தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இன்னும் 2 நிமிஷம் ஆட்டினா கீழே விழுந்துரும் இந்த குளம். இப்படிதான் இருக்கும் இந்த குளத்துல. 8 படிக்கட்டு செய்யறதுக்கு வந்து 15 லட்ச ரூபா வந்து மதிப்பீட்டுல ரெடி பண்ணிருக்காங்க குளத்தை. மொத்தமாவே இந்த 15 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு பாத்தீங்கன்னா இங்க இன்லெட் ஒண்ணு, அவுட்லெட் ஒண்ணு, 4 படிக்கட்டுன. அந்த படிக்கட்டு கூட தரம் கிடையாது. குழந்தைங்க யாராவது வந்து இப்ப குளிக்கிறதுக்கோ இல்ல கை கால் அலம்புறதுக்கோ வந்தா கூட இங்க பாருங்க, இங்க கிட்ட வந்து ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த படிக்கட்டு நான் நிக்கிறதே இப்ப சேஃப்டி இல்லாத தான் நிக்கிறேன். இங்க பாருங்க, போட்டு ஒண்ணும் அது ஒண்ணும் ஓபன் கூட பண்ணல. 2 நாள் 3 நாள் தான் இருக்கும். இங்க பாருங்க, எகிரி குதிச்சுனா கண்டிப்பா உள்ளாரதான் ஊந்து கிடக்கணும். இங்க பாருங்க, நல்லா கிட்ட வந்து பாருங்க தெரியும். இந்த குளத்தை பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆழப்படுத்திருக்காங்க. குளத்தை ஆழப்படுத்தவும் இல்ல, தூர் வாரவும் இல்லை. இங்க பாருங்க, குளத்தோட ஆழமே இதான். இங்க பாருங்க, மொத்தமா ஒரு அடி கூட இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும் நினைக்கிறேன். இங்க பாருங்க, மொத்தமாவே ஒரு அடி தான் இருக்கும்.